بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தா வயசு 60,000க்கும் 70,000க்கும் 80,000க்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இந்த வயதாக இருந்தாலும், அதாவது கிழவனானாலும் இந்த பாலியல் சீண்டல்கள், தவறான பார்வைகள் இதெல்லாம் பல எல்லார்ட்டும் இல்லை, சில ஆண்கள்கிட்ட இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு, இது ஒரு வியாதி, மனவியாதி. இது வந்து உடல் சார்ந்த வியாதி அப்படிங்கிறத விட மனம் சார்ந்த வியாதி. இது வந்து மனசு அதில் லயிச்சு போயிருச்சு அப்படின்னா இதோ அது ஒன்று பண்ணிட்டு இருக்கணும். பெண்களை பார்த்தா ஏதோ ஒன்று செய்யணுங்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு வியாதி வந்துடும். இதுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளோ தெளிவாக வழிகாட்டி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 3 பேரிடம் அல்லாஹ் மறுமை நாளில் பேசவும் மாட்டான், தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேர் யாருன்னா, விபச்சாரம் புரிகின்ற முதியவர். ஒரு இளமையில் விபச்சாரம் பண்ணுறது அந்த இளமை உணர்வு தூண்டி அது வேற விஷயம், அது தனி டாபிக். அது எல்லாம் வாழ்ந்து அனுபவப்பட்டு தன்னுடைய பேத்தி வயசு இருக்கும், அந்த வயசு பிள்ளைங்கள்ட்ட போய் தவறான நடவடிக்கை மேற்கொள்கிறது அல்லது விபச்சாரம் தொழில் பண்ணக்கூடிய அந்த விபச்சாரிகள்கிட்ட போகிறது, இது வந்து ஒரு 60 வயசு கடந்தவங்க, எல்லாரும் கிடையாது, ஒரு சில நபர்கள். அப்போ இவங்களுக்கெல்லாம் முஸ்லீம்களாக இருந்த நிலையில் எப்படி செய்ய முடியும்? ஈமானும் விபச்சாரம் ஒன்று சேராது. விபச்சாரம் பண்ணாலும் ஈமான் மேலே போயிடும். அப்போ முஸ்லீமாக இருந்து மௌத்தா போகணும் அப்படின்னா பெரும்பாவங்கள் ஒரு முஸ்லீம்கிட்ட கண்டிப்பாக வராது, கவனமாக இருப்பாங்க. அதில் விபச்சாரம் ஒன்று. அப்போ மறுமை நாள் அல்லாஹ் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான், துன்புறுத்தும் வேதனை இருக்குன்னு சொல்லிட்டு விபச்சாரம் புரிகின்ற முதியவர். இன்னொன்று வந்து பொய் சொல்கின்ற அரசன், பெருமை அடிக்கும் ஏழை, அந்த மூவர்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொன்னதாக முஸ்லீமில் வந்து 172 ஹதீஸ் இருக்குது. அப்போ இது ஏன் இது ஏற்படுது அப்படின்னா, இது இவங்களுக்கு இளமையிலேயே இந்த மாதிரி கெட்ட குணங்கள் இருந்திருக்கும். ஒரு தவறு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இளமையிலேயே நம்ம சரி செஞ்சுக்கணும். இளமையில சரி செய்யலை அப்படின்னா அது முதுமை வரைக்கும் நீடிக்கும், மௌத்தா போகிறவங்க நீடிக்கிற மாதிரி அல்லாஹ் ஆக்கிடுவான். அல்லாஹ்கிட்ட உணர்ந்து நம்ம வந்து பாதுகாப்பு தேடி மன்னிப்பு கேட்டோம்னா, குர்ஆனின் பக்கம் திரும்பினோம்னா நம்முடைய வாழ்க்கை சரியாக அமையும். இல்லைன்னு சொன்னால் எத்தனை வயசானாலும் சரி, அதற்குரிய நம்ம பேத்தி வயசு உள்ளவங்கள்ட்ட போய் எப்படி போய் தவறான வகையில் வந்து ஒரு கை வைப்பது, பேசுவது, சீண்டலில் ஈடுபடுவது, ஒரு உணர்வு வரும்ல, ஒரு சாதாரணமாக வரும். அப்போ ஏன் அப்படின்னா இது வந்து மனவியாதி. இந்த மனவியாதிக்காரங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, இது ஒரு சைக்கோ கேரக்டர். இது மனவியாதியுமோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்யணும். அது வயசு வித்தியாசம், அதை எதையும் பார்க்க மாட்டாங்க, உறவு முறைகளை பார்க்க மாட்டாங்க, எதையும் பார்க்க மாட்டாங்க. நம்பி அவங்கள ஒரு 60 வயசு ஆச்சே, 70 வயசு ஆச்சே, நான் 10 வயசு போல நம்பி எதையுமே பண்ண முடியாது. ஏன்னு கேட்டால் அவன் கேரக்டரை இளமையிலிருந்து அந்த கெட்ட கேரக்டரை திருத்திக்கல.
அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு தவறுன்னு சொல்லி தெரியும் போது அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நம்ம திருத்திக்கணும். இளமையில் திருந்துவது ஈஸி, அல்லாஹ்வுடைய திருந்திக்கலாம், குர்ஆனின் பக்கம் வந்து அல்லாஹ்வுடைய திருந்திக்கலாம். இல்லை முதுமையில திருந்த முடியாது. இது நபிசலம் வழிகாட்டுறாங்க. ஜாபீர் பின் அப்துல்லா அவங்க சொல்கிறாங்க, ஒரு முறை அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெருவில் போயிட்டு ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. ஒரு பெண்ணை பார்க்கும்போது நமக்கு வந்து எப்படி நடந்துக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வழிமுறை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம் துணைவியர் ஜைனப் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வராங்க, வீட்டுக்கு வராங்க. பெண்ணை பார்க்குறாங்க, அந்நிய பெண்ணை, உடனே வீட்டுக்கு வராங்க. அப்போ ஜைனப் ரலியல்லாஹு வந்து வீட்டில் வந்து தமக்குரிய ஒரு தோலை பதனிட்டு கொண்டிருந்தார், வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவரோட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தேவையை நிறைவேற்றுறாங்க, தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக்கிறாங்க. பிறகு தம் தோளிடம் புறப்பட்டு வந்து ஒரு பெண் நடந்து வந்தால் ஷைத்தான் தூண்டிவிடும் கோலத்திலேயே முன்னோக்கி வருகிறாள். ஷைத்தான் அழகுபடுத்தி காட்டுறான், நபி சொல்லி காட்டுறாங்க. ஒரு இயல்பா ஒரு பெண்ணை ஒரு பார்க்குறோம், ஃபர்ஸ்ட் பார்வை இயல்பானது. ரெண்டாவது மீண்டும் பார்த்தோம்னா ஷைத்தானுக்குரியது, நபி சொல்லி காட்டுற திருமதி ஹதீஸ் இருக்கு. அப்போ வந்து ஷைத்தான் தூண்டிவிடும் கோலத்தில் திரும்பி செல்கிறான். எனவே உங்களில் ஒருவரது பார்வை ஒரு பெண்ணின் மீது விழுந்து இச்சையை கிளறிவிட்டால் உடனே அவர் தம் துணைவியரிடம் செல்லட்டும், ஏனெனில் அவரது மனதில் தோன்றும் கெட்ட எண்ணத்தை அகற்றிவிடும் அப்படின்னு நபி சொன்னாங்க. அப்போ வந்து இந்த செய்தி வந்து எவ்வளவு நமக்கு வந்து உளவியல் ரீதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி. நம்ம என்ன பார்த்தோம் அதுதான் இங்கேயும் இருக்குது, மனைவிகிட்டையும் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்க போகிறது இல்லை. இந்த மனநிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இந்த தவறுகள் இளமையிலேயே சரி செய்யப்படும். இளமையில் சரி செய்ய முடியல, சரி செய்யலை அப்படின்னா அது 50 கடக்கும், 55 கடக்கும், 60 கடக்கும், 70 கடக்கும், 75 கடந்தால் ஒன்றும் அது மாற்றங்கள் வராது, சீர்திருத்தம் வராது. அதனால தான் வந்து ஒரு கணவன் சரியில்லையா அடுத்து ஏன் தொழாவக்கூடிய விஷயம் வருது. வயசு அதிகமாக இருந்தாலும் இப்போ ஊட்டியில் கூட இப்போ ஒரு பிரச்சனை நடந்து மருமகளை கூட கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு பார்த்து கிட்ட 49 வயசு அந்த பெண்மணிக்கு. மருமகளை எடுத்துட்டாங்க, மருமகள் வந்துட்டாங்க. மருமகள் வந்தும் இந்த இழிநிலை ஏன் மாறல? விபச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு இருந்ததுனால, ஒருத்தவங்க கூட தொடர்பு இருந்ததுனால அதை பார்த்துட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க. அப்போ ஏன் தூண்டுது இது? அப்போ அல்லாவின் பக்கம் திரும்பணும்னா திருந்தலாம், இல்லைன்னு சொல்லி சொன்னால் அடுத்தடுத்த தவறுகள் நிகழும், அடுத்தடுத்த பாவங்கள் வரும். அப்போ முதுமையில் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் மறுமையில் வந்து ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான், துன்புறுத்தும் தண்டனை இருக்குன்னு நபிசன் சொல்லி காட்டுறாங்க. அப்போ வந்து இந்த வழிகாட்டுதெல்லாம் இருக்குதுல்ல, அப்போ இந்த வழிகாட்டுதெல்லாம் இருக்கும்போது இப்போ இளமையில் இளைஞர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது இளமையிலேயே வந்து திருந்தக்கூடிய அந்த பண்புக்கு வந்துருங்க.
அல்லாஹ்வுடைய கூட பெரிய மாற்றம் வந்துடும். இல்லை நம்ம இப்போ திருத்திக்கலாம் அப்போ திருத்திக்கலாம் அப்படின்னா ஒரு காலத்தில் திருந்த முடியாது. ஏன்னா திருந்துவதற்கான எல்லா தீர்வும் குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இருக்குது. அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்த மாட்டேன், இதை நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு இழிவை தான் வந்து முதுமையிலும் சந்திக்க நேரும். அல்லாஹ் அத்தகைய இழிவிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.